இயக்குனர் ஜி ராஜசேகர் இயக்கத்தில் V M R Ramesh, R Arun தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. இதில் ட்ரிகன், ஸ்ரீஜிதா கோஷ், இனியா, சுந்தரா டிராவல்ஸ் ராதா, ரவி மரியா, தம்பி ராமையா, மதன் பாபு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு அருணகிரி இசையமைத்திருக்காரு. இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அஹ் ரொம்ப நாஸ்டாலஜிக்காக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு வந்து பேர் சொல்கிறப்ப ரொம்ப யோசிச்சாங்க எப்படி என்னன்னு. திரிகுன், இத் த்ரீ குவின், அதுதான் என்னுடைய பேர். எனக்கு ஊர் வந்து கோயம்புத்தூர் தான். நான் இங்கே தான் எம்சிசியில் ஜேர்னலிசம் படித்தேன். எப்படி எல்லாரும் மெட்ராஸ்க்கு சினிமாக்காரன் ஆகணும் அப்படின்னு வருவாங்களோ, நானும் விஸ்காம் சீட்டு கேட்டேன், இல்லை அப்படின்னாங்க. ஜேர்னலிசம் படித்தேன். அப்புறம் அப்படியே அலர்பேட்டில் ஃபோட்டோகிராஃபி படித்தேன். நிறையா நாடகம் நடிச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் பிரகாஷ் ராஜ் சாரோட கண்ணில் பட்டேன். இனிதினிதுன்னு ஒரு படம். நான் ஏறிய முதல் சினிமா ஆஃபீஸில் வந்து எனக்கு கதாநாயகனாக வாய்ப்பு கிடைச்சிது. அதை விட ஒரு பெரிய லக் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நான் சினிமாக்குள்ளே வந்த ஒரு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போதே வந்து ஹீரோ. பல வருஷம் தாண்டி ஷோவில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படம் பண்ணிட்டேன். கடைசியாக மிஷ்கின் சார் படம் டெவில், அவர் இசையமைச்ச முதல் படம் என் மூஞ்சி வந்தது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பெருமை. திடீர்னு ஒரு வருஷமாக வந்து நிறைய தமிழ் படங்கள். ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா தவறிட்டாங்க. நான் எப்பவுமே கோயம்புத்தூரில் இருந்ததே கிடையாது. ஒன்று நாங்கள் சென்னையில் இருப்போம். எல்லாருமே மாதிரி ஊர் புகுந்து எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே தானே இருப்போம். எங்கள் அப்பா ஆந்திராவில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அங்கேருந்து அப்படி நான் தெலுங்கு பேசுவேன். அப்படியே நம்மளுக்கு படம் நல்லா ஒன் பை ஒன் வந்துச்சு. அங்கேயே நிறைய இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சென்னையிலும் கொஞ்சம் வருவோம். முதல் தடவையாக ஊருக்கு திருப்பி போக வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசியம், ஒரு ஒரு கால நிர்பந்தம். ஆனால் அது வந்து நம்மளுக்குள்ள ஒரு பல மாற்றத்தை கொண்டு வரும். என்னென்னா சிம்பிளாக எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு பையன் இருப்பான். ஸ்கூல் படித்து சாயங்காலம் வந்தானா என் கூட என் தோட்டத்தில் விளையாடிட்டு இருப்பான். அவன் கேட்டான், எல்லாருமே நீ ஆக்டர்ன்றாங்க, உன் படம் பார்த்தது எப்படி? நான் தெலுங்கு இருபது படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன்டா அப்படின்னா, தமிழில் என்ன நடிச்சேன்னு சொல்லு. அப்புறம் நான் தங்கமகன் தனுஷ் சாரோட போட்டு காட்டுவேன். ஓ, தனுஷ் கூட நடிச்சேன்னு சொல்லு அப்படின்றது தான் ஒரு அடையாளமாக இருந்தது. அப்போ நினச்சேன் நான் கண்டிப்பாக வந்து தமிழில் மறுபடியும் வரணும், நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. டெவில் வந்துச்சு. அப்புறம் நானும் ராதிகா அம்மாவும் இப்போது இன்னொரு படத்தில் கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். மீன் மூன்றாம் கண்ணுன்னு சொல்லிட்டு நான் கலையரசன், விதார்த் விதார்த்தனை கூட மறுபடியும் அப்படியே ரெண்டாவது படம். அப்புறம் மிஷ்கின் சார் அடுத்த படம் நான் இப்போ பண்ணி முடிச்சிருக்கேன். அண்ட் ஃபஸ்ட்டு சோலோ ஹீரோவாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாட்டி ஸ்வீட்டி Crazy, Sweety Naughty Crazy படம். இந்த படம் ஃபஸ்ட்டு கதை வந்து நான் ஃபோன் நான் நிறைய கதை கேட்பேன் ஹைதராபாத்தில் இருக்கும்போது. ஹைதராபாத்தில் வந்து யூஸ்வலி ஒரு ஹீரோ மீட் பண்ணணும் ஒரு பெரிய வேலை. அவன் மேனேஜர்கிட்ட பேசி, அவனுக்கு மேலே ஒரு மேனேஜர்கிட்ட பேசி, அவன் குடும்பத்தில் ஒருத்தன்ட்ட பேசி, அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மளுக்கு அப்படியே இல்லை, ஓப்பன் டோர் பாலிசி. நம்ம ஆஃபீஸ் யார் வேணாலும் வரலாம், நம்ம யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம். ஸோ டெய்லி யார் அவன் படம் எடுக்க போகிறானா இல்லையான்னு கூட தெரியாது. ஃபோன் பண்ணி அண்ணா ஒரு கதை இருக்குன்னா இருப்பா ஃப்ரீயானதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டெய்லி நான் கதை கேட்பேன். ஆஹ் அந்த மாதிரி கேட்டு தேர்ந்தெடுத்து பண்ண படங்கள் தான் நான் என்னுடைய அஹ், தெலுங்கு மாதிரி ஒரு ஒரு டஃப்பான ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து என்னால் நிற்க முடிஞ்சது. ஸோ அப்படி ஒரு நாள் ராஜசேகர் சார் இப்படி ஃபோன் பண்ணி அஹ், சொன்னார், அஹ், எனக்கு ரமேஷ் செல்வன் சார் தெரியும், ஆஹ் ஏன்னா ஒரு வ- வல்லரசு ஜன ஜனமெல்லாம் நான் தேட்டரில் ஃபஸ்ட் டே போய் பார்த்தேன் சார். நான் உங்களுக்கு ரொம்ப நாளாக சொல்லணுன்ட்டு இருந்தேன். ஆஹ் அவருடைய அசிஸ்டண்ட்டு சரி ஓகே என்ன கதை சொல்கிறாருன்னா அவர் ரொம்ப தயங்கி தயங்கி சொன்னார். சார் ஒரு ஹியூமர் சப்ஜெக்ட்டு, ஆனால் கொஞ்சம் அடல்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. சார் நான் டுவெண்ட்டி ஃபோர் கிசஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார், உங்களுக்கு அதை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அப்படின்னாரு. சொல்லுங்கள், எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு. அவர் நரேட் பண்ண ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். அஹ் சொன்னேன் சார் இந்த படம் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம், ஏன்னா அஹ் இன்னைக்கு வந்து அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப ஸ்க்ராலிங் அட்டென்ஷன் ஸ்பேனில் தான் இருக்குது. ஒன்று அழ வைக்கிறோம், இல்லைன்னா சிரிக்க வைக்கணும். ஆஹ் அழ வைக்கிறதுக்கு சத்தியமாக எனக்கு இப்போ மூடில், ஏன்னா பண்ணுற படம் எல்லாமே ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. நான் சிரித்து மற்றவங்களும் சிரிக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணோம். இந்த படம் கண்டிப்பாக பண் கண்டிப்பாக பண்ணலாம் சார், நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஆரம்பித்தேன். ஹைதராபாத்தில் வந்து ஓப்பனிங் பண்ணோம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஆஹ் அப்புறம் கோத்தகிரி, கோயம்புத்தூர் நிறையா ஷூட் பண்ணோம். நிறைய ஒரு ஒரு நல்ல அனுபவம். ஆஹ் இன்னைக்கு பர்டிகுலராக சொல்லி ஆகணும், ஈசிஆரில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு பீச்சில். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அதே இடத்துல வந்து ஒரு சாங்கில் ஒரு ஜூனியராக நான் வந்து நடிச்சிருக்கேன். ஆஹ் ஒரு நாள் சம்பளம் தான், சும்மா பின்னாடி வருவோம். ஆஹ் இதே இடத்துல வந்து நான் நடிச்சிருக்கேன், நம்ம ஹீரோ ஆவோமா அப்படின்னு. ஆகி மறுபடியும் தாய்மொழியில் வந்து அதே இடத்துல நம்ம ஹீரோவாக ஒரு மூணு ஹீரோயின் வச்சு பாட்டு எடுத்ததுக்கு thank you so much sir. என்னுடைய ப்ரொடியூசர் விஎம்ஆர் ரமேஷ் அவர்களும் அருண் அவர்களும், அண்ட் எங்கள் கேமராமேன், கேமரா மேனுன்னு தான் சொல்லுவேன், ஏன்னா அவங்க உமன்லாம் கிடையாது, அவங்களாம் களத்தில் இறங்குனாங்கன்னா மேன் தான். ஆஹ் ரொம்ப ஒரு சீனியர் சினிமாட்டோகிராஃபர், நிறையா மரியாதை இருக்குது அவங்களுக்கு நார்த்லாம். இன்ஸ்டியூட்டில் பாஸ் அவுட், கோல்டு மெடல் தானே மேம் நீங்கள் தானே? So one of the top, அதாவது டெக்னிக்கலி சவுண்டாக கிராமட்டிக்கலாக எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய கம்மியாக. இன்றைக்கி ஆக்சுவலி இது டிஜிட்டல் கேமரா தான், இது வச்சு ஆட்டோ ஃபோக்கஸ் போட்டு எக்ஸ்போஷர் போட்டால் யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் அதில் ஒரு கிராமர் பார்த்து இந்த மாதிரி ஒரு படத்தில் எப்படி எடுக்கிறதுன்னு நல்லா காட்டியிருக்கீங்க. Thank you so much. ஏன்னா நான் சொல்லிட்டே இருந்தேன், இந்த மாதிரி ஒரு கதை ஹியூமர் அடல்ட் அப்படின்னு பண்ணும்போது கரெக்டாக இல்லைன்னா ரொம்ப சீப்பாயிரும் படம். ஆஹ் அது இல்லாமல் ரொம்ப நல்லா காட்டினீங்க, thank you so much. And எங்கள் படத்தில் வந்து அஹ், மூணு ஹீரோயின் மூணு ஹீரோயின் சொன்னாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு என்ன ஏது அப்படின்றது வந்து நீங்கள் அந்த யார் ஸ்வீட்டி, யார் நாட்டி, யார் கிரேசி அப்படின்றது படம் பார்த்தா அது தெரிஞ்சும். இதுக்கு மேலே நான் அதை பற்றி சொல்ல விரும்பல. Thank you Radha ma'am and Sreejitha Iniya. தமிழில் மறுபடியும் புதுசாக வர்ற ஒரு ஹீரோ கூட நடிக்கிறீங்க. எனக்கு தெரியும், நீங்கள் வந்து பல சிகரங்கள் தொட்ட சிறகு பறவை அப்படின்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் thank you so much பண்ணதுக்கு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எங்கள் டைரக்டர், அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாததுன்னா, அவர் வந்து சுப்ரீம் சுந்தர் ஸ்டண்ட் மாஸ்டரோட தம்பி. ரொம்ப தயங்கப்பட்டு தயங்கப்பட்டு தான் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், ஏன் சார்? இல்லை சார், நம்மளுடைய ஒரு ஐடென்டிட்டி அப்படின்னு. ஒரு படம் ஷூட்டிங் வந்து ஒழுங்காக நடக்குதுன்னா அதுக்கு ஒரு கரெக்டான கோ டைரக்டர் இருக்கணும். ப்ரொடியூசர் கரெக்டாக இல்லைன்னா கூட கோ டைரக்டர் வந்து கரெக்டாக. அவர் பல வருஷம் வந்து அவருடைய டைரக்டர் கூட ஆல்மோஸ்ட் ஒரு நிழலாக இருந்த ஒரு கோ டைரக்டர் ப பல படங்கள் பண்ணி உட்கார மாட்டார். நான் சொல்லுவேன், சார் இப்போ நீங்கள் டைரக்டர் உட்காருங்க, உட்காந்து பார்த்தீங்கன்னா தான் என்ன எடுக்கிறீங்கன்னு. இல்லை சார், இல்லை சார், நம்ம ரொம்ப ரொம்ப மேபி அவர் இன்னும் ரெண்டு மூணு படம் கொடுத்து ஹிட்டு ஹிட்டு கொடுத்துட்டாருன்னா நல்லா பேசுவார்னு நினைக்கிறேன். ஹீஸ் பார்க்கறக்கு லுக்ஸே ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டிங்காக இருக்கும். அதை வச்சு எடை போட்டுறாதீங்க. படம் டீசர் ட்ரெய்லர் வரும்போது எந்த மாதிரி ஒரு மேட்டரை செஞ்சு விட்டுருக்காருன்றது தெரியும். இது கண்டிப்பாக வந்து பேசப்படும். Good or bad or however, ஆனால் பேசப்படும். இன்னைக்கு உலகத்துக்கு தேவையான ஒரு விஷயமா தான் இல்லைங்களா? ஸோ பேசப்படும் படமாக கண்டிப்பாக இருக்கும். அண்ட் என் மைண்டை வந்து வெளியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் நான் போய் சிரிச்சிட்டு வரணும். ரொம்ப போய் உள்ள கருத்து சொசைட்டி வேண்டாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் யோசிக்காமல் அந்த மாதிரி படங்களும் நம்ம பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய டயட்டே அப்படி தானே. டெய்லி கூழும் குடிக்க மாட்டோம், டெய்லி பிரியாணியும் சாப்பிட மாட்டோம். மாற்றி மாற்றி நிறைய நடக்கும். ஸோ உங்கள் மைண்டுக்கு ஒரு நல்ல ஜங்க் ஃபுட் சாப்பிட்ட மாதிரி ஒரு டோபமைன் ஹிட்டாக இருக்கும் அந்த படம். படம் இன்னொரு ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு நாள் ஷூட் இருக்குது. கூடிய சீக்கிரம் படம் திரையில் வரும். இது இது யூஸ்வலி காமெடி படங்களும் பேய் படங்களும் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, கூட்டத்தோட தேட்டரில் பார்க்கும்போது தான் ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படமாக கண்டிப்பாக அமையும் நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு லாஸ்ட் ரிக்வெஸ்ட்டு, என் பேர் திரிகுன், இத் த்ரீ கு இன், மூணு சொல்லினா கொஞ்சம் கரெக்டாக போடுங்கண்ணே. இது ஏதோ போடுறாங்க, கொஞ்சம் போடும்போது இதுதான் பேர். Thank you so much. And இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.